Annamalai க்கு வந்து அந்த பதவியை கொடுக்க போறாங்க, அதனாலதான் வந்து கேசவ விநாயகம் அவர்களை மாற்ற போறாங்க, பாருங்க விரைவில் Annamalai க்கு அந்த பதவி கிடைச்சிரும் அப்படின்னு நிறைய ஊடகங்கள்ல பொய்யான தகவல்கள்லாம் வெளியே வந்துகிட்டு இருந்துச்சு. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ விளம்பரப்படுத்தாம அமைதியான முறையில எளிய முறையில வேலை பார்க்கறது தான் ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கையா இருக்கு. இல்ல Annamalai க்கும் இதுக்கும் தொடர்பு இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வங்கதேசம் இப்படி வந்து இந்தி இந்துக்களை நடத்தும் பொழுது அந்த நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து விளையாடுறது சரியா இருக்காது அப்படிங்கிறதுனால நிறைய இந்து அமைப்புகள் போராட்டம் நடத்தினாங்க. மறுபடியும் சொல்றேன், போராட்டம் நடத்தினாங்க. அவங்க வந்து யாரையும் போய் தாக்கல. இந்தியால ipl நடக்குது, அங்க வந்து மேன் ஆஃப் the சீரியஸுக்கு கார்லாம் பரிசா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா Pakistan ல பிஎஸ்எல் நடக்குதுல, அதுக்கு மேன் ஆஃப் the சீரியஸுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா ஐபோன் பரிசு கொடுக்குறாங்க, அயன் பாக்ஸ் பரிசு கொடுக்குறாங்க. வங்கதேசமும் Pakistan உம் இதை அரசியல் பண்ண பார்த்தாங்க. ஆனா அந்த அரசியல் அவங்களுக்கு எதிராகவே திரும்பிருச்சு அப்படிங்கிறதான் இந்த சம்பவங்கள் மூலமா நமக்கு தெரிய வருது.
நேற்று தமிழக பாரதிய ஜனதா அமைப்பில் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்தது. நம்ம எல்லாம் அறிவோம். கேசவ விநாயகம் அந்த பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டு இன்று புதிய மாற்றம் நடந்திருக்கிறது. இன்று பிரசோப் குமார் அவர்கள் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். திரு Natarajan அவர்களே, உங்களிடம் கேட்க நான் நினைப்பது, இந்த விஷயம் வந்து தமிழக தேர்தலுக்கு முன்னால் நடக்க வேண்டிய அவசியம் என்ன? இதோட முக்கியத்துவம் என்ன? பிரசோப் குமார் என்ன செய்ய போகிறார்?
வணக்கம் sir. First of all Prasop Kumar அப்படிங்கிறவர் வந்து புதுசாக நியமிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா பாஜக பாரதிய ஜனதா கட்சியில இந்த அமைப்பு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவி வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு பதவி. இது நிறைய மாநிலங்கள்ல இன்னும் நிரப்பப்படாமல் இருக்கு. குறிப்பாக நம்ம பக்கத்து மாநிலமான ஆந்திரால கூட அது நிரப்பப்படலை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. ஆனாலுமே தமிழகத்துல கேசவ விநாயகம் அவர்கள் நீக்கப்பட்டதற்கு பிறகு உடனடியாக வந்து பிரசோப் குமார் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ ஏன் இவர் நியமிக்கப்பட்டார் அப்படிங்கிறதுக்கு காரணம், கட்சியில் இருக்கக்கூடியவங்க சொல்றது என்ன அப்படின்னா, இவர் வந்து இளைஞர், கம்பேரிங் டு கேசவ விநாயகம் அவர்களை கம்பேர் பண்ணும் பொழுது இவர் வந்து இன்னுமே வீரியமாக செயல்பட வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா கேசவ விநாயகம் அவர்கள் வந்து நம்ம பார்த்துருப்போம், ஆல்ரெடி பதினோரு வருடங்கள் இந்த பதவியில் இருந்திருக்காரு. மற்றவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும், இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், கட்சியில் அடுத்தடுத்து இருக்கக்கூடியவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்குனால தான் அவரே வந்து இந்த பொறுப்புல போட்டிருக்காங்க. பிரசோப் குமார் அவர்களை வந்து நானே வந்து நேரடியாக சந்திச்ச அனுபவங்கள்லாம் இருக்கு. பத்திரிகையாளர்களுக்கு வந்து ஒரு மீட்டிங் மாதிரி நடத்துனாங்க. ஸோ அதில் பத்திரிகையாளர்கள் எப்படி செயல்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காண்டி பிரசோப் குமார் அவர்கள் வந்திருந்தாரு. ஸோ எல்லாரு கூடயுமே எளிமையாக பழகக்கூடிய ஒரு நபர், ரொம்பவே வேகமான ஒரு நபர். அதாவது எல்லாரும் கூட ஈஸியாக மிங்கிள் ஆயிடுவார், ஒரு களப்பணியாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆர்எஸ்எஸ்லையும் அவருக்கு வந்து ஒரு நல்ல பேர் இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் காரணம். தேர்தலுக்கு முன்னாடி ஏன் மாத்துறாங்க அப்படின்னா, தேர்தல் நேரத்தில் அதிக அதிக இடங்களுக்கு போகணும். இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து எல்லா தேர்தல்களிலுமே முக்கியமான பங்கு வகிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஹரியானால ஆரம்பிச்சு மகாராஷ்டிரால ஆரம்பிச்சு பீகார் எலெக்ஷன் வரைக்குமே ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடியவங்க வந்து திண்ணை பிரச்சாரம் மூலமாகவும் அங்க இருக்கக்கூடிய லோக்கல் மக்கள்கிட்ட அவங்க வந்து எந்த அளவுக்கு பிரச்சாரத்தின் மூலமாக தேசியத்தை நோக்கி அவங்கள திருப்புறது. உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா ஹரியானால வந்து காங்கிரஸ் தான் ஜெயிக்கும் அப்படின்னு நிறைய கருத்து கணிப்புகள்லாம் வந்துச்சு. அங்க இருக்கிறவங்களே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ்னுடைய செயல்பாடுகள் தான் பாஜகவினுடைய இவ்வளவு பெரிய வெற்றிக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. ஸோ பிரசோப் குமார் அவர்களை வந்து நியமித்தது வந்து கண்டிப்பா ஒரு முக்கியமான ஒரு மூவா இருக்கும். இதுக்கு காரணம் வந்து Annamalai அவர்களா, Annamalai க்கு வந்து அந்த பதவியை கொடுக்க போறாங்க, அதனாலதான் வந்து கேசவ விநாயகம் அவர்களை மாற்ற போறாங்க, பாருங்க விரைவில் Annamalai க்கு அந்த பதவி கிடைச்சிரும் அப்படின்னு நிறைய ஊடகங்கள்ல பொய்யான தகவல்கள்லாம் வெளியே வந்துகிட்டு இருந்துச்சு. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு. ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை தொண்டன் பிரசோப் குமார் அப்படிங்கிற பெயர் யாருக்காவது தெரியுமா? ஆர்எஸ்எஸ்ல இல்லாத நபர்களுக்கு யாருக்காவது தெரியுமா? ஏன்னா பாஜகல கூட நிறைய பேருக்கு பிரசோப் குமாரை பத்தி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு தான் பாஜக வந்து பதவி கொடுத்திருக்கு. நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், பாஜக வந்து எப்பவுமே எளிமையானவர்களுக்கு பதவி கொடுப்பாங்க அப்படின்னு. ஸோ அப்படித்தான் இவர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு காரணம், இவர் வந்து தென் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் பேசுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மலையாள ஆக்சன்ட் இருக்கும். ஆனா இவர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். ஸோ அதனால இப்ப கன்னி எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கன்னியாகுமரி வந்து பாஜகவுக்கு ஆதரவான ஒரு ஏரியா, அந்த பெல்ட்ல வந்து பாஜக நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதனால அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனாலையும் இதை கொடுத்துருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இது வந்து ஒரு பாசிட்டிவான மூவ் தான். ஏன்னா கேசவ விநாயகம் அவர்கள் பதவியிலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க அப்படின்லாம் நிறைய பேர் செய்திகள் போடுறாங்க. அவர் வந்து இதை பெருசா நினைச்சிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். சேவை மனப்பான்மையா திரும்ப போய் ஆர்எஸ்எஸ்ல வேலை செய்ய போறாரு, அவ்வளவுதான்.
இப்போ கடந்த உத்தரப்பிரதேசத்துல நடந்த ஒரு அந்த தேர்தலில் வந்து பாஜகவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து பயணிக்காதனாலதான் வந்து பாஜக தோல்வி அடைஞ்சது அப்படின்னு வந்து நமக்கு வந்து ஒரு அதுல ஒரு பின்னணி அந்த ஒரு ஆராய்ச்சியில அந்த செய்தியில தேர்தல் தோல்வியில நமக்கு கிடைச்சது. ஸோ இந்த இப்ப வந்து ஆர்எஸ்எஸ் சேர்ந்த ஒருத்தர் அமைப்பு செயலாளருக்கா ஒரு மாற்றம் நடந்தது. ஆர்எஸ்எஸ் இந்த தமிழக தேர்தலில் ரொம்ப அதிகமா ஈடுபட போறதா, அதனால ஒரு காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, ஆர்எஸ்எஸ் எங்க வேலை பார்க்கறாங்க அப்படிங்கிறது யாருக்காவது தெரியுமா அப்படின்னா தெரியவே தெரியாது. ஏன்னா அவங்க அமைதியான முறையில எந்த ஒரு பிரச்சாரமும் பண்ணாம, இப்ப நீங்களாம் பார்த்துருப்பீங்க, கம்யூனிஸ்டுகள்லாம் கூட ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஸ்டாகிராம்ல கம்யூனிஸ்ட் ரீல்ஸ்லாம் நிறைய வந்துகிட்டு இருக்கு. ஸோ கம்யூனிசமும் ஆர்எஸ்எஸும் தான் இணைத்து பார்க்கப்படுது. ஏன்னா ரெண்டுமே நூற்றாண்டுகளை கடந்த இயக்கங்கள். ஸோ விளம்பரப்படுத்தாம அமைதியான முறையில எளிய முறையில வேலை பார்க்கறது தான் ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கையா இருக்கு. ஸோ அதனால யாருக்குமே தெரியாது தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் வேலை பார்க்குதா அப்படிங்கிற கேள்விதான் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா அவங்க வேலை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. கண்டிப்பா இந்த தேர்தலில் ஒரு முக்கியமான பங்கு ஆர்எஸ்எஸ் வகிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி, பிரசோப் குமார் எப்படி ஒர்க் பண்ண போறாருங்கிறத நம்ம நிச்சயமா பார்ப்போம். இருந்தாலும் வந்து தேர்தலுக்கு முன்னாடி இப்படி ஒண்ணு ஒரு அதிரடியான நிகழ்ச்சி நடந்தது, பாஜகவுக்கு வந்து ஒரு தேர்தல் ஒரு உந்துதலை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த எதிர்பார்ப்பு உண்மையா?
இல்ல, ஒரு பதவி அவருக்கு பதவி காலம் முடிவடைஞ்சிருக்கு, மாத்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்கணுமே தவிர இது ஒரு உந்துதல் கொடுக்குதா? ஏன்னா எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் அவருடைய வேலையை கரெக்டாக தான் பார்க்க போறாங்க.
ஸோ ஒருத்தவங்களுடைய அணுகுமுறைகள் மாறுமே தவிர அவங்களுக்கான வேலைகளை அவங்க கரெக்டாக செய்வாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ கேசவ விநாயகம் அவர் இருந்தாலுமே சிறப்பாக செயல்பட்டிருப்பாரு, இவருமே சிறப்பாக செயல்படுவார் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தா இருக்கு.
ஸோ இப்ப Annamalai யோட பங்கு என்னவா இருக்கும்?
ஏன்னா கேசவ விநாயகத்தை பத்தி நீங்க
இப்ப இப்ப இந்த புதிய மாற்றத்தினால Annamalai க்கு ஏதாவது ஒரு ஒரு வேற ஒரு விஷயம் புதுசா ஏதாவது வருமா? Annamalai யோட பங்கு இப்ப என்ன?
இல்ல, Annamalai க்கும் இதுக்கும் தொடர்பு இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு கூட ஒரு பேட்டி கொடுத்திருப்பாரு, நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் வந்து நான் கட்சியிலிருந்து கட்சி மீது அதிருப்தியில இருக்காரு, கட்சியில இருந்து விலகிட்டாரு, புது கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்லாம் நிறைய செய்திகள் வருது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்க மாட்டாரு. பழனியை தனி மாவட்டமாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டத்தெல்லாம் ஈடுபட்டு இருக்க மாட்டாரு. ஸோ அவருக்கா அவருக்கு நேரம்
அதே நேரத்துல அவர் வந்து நான் போக போக நிறைய சொல்லுவேன், உங்களுக்கு இந்த தேர்தலில் இன்னும் நிறைய நாள் இருக்கு, நிறைய நிகழ்வுகள் நடக்க போறது அப்படிங்கிறாரு. அவர் என்ன எதிர்பார்ப்பை தூண்டுறாரு இப்போ?
இல்ல, போக போக சொல்லுவேன்னா அவர் என்ன நான் புது கட்சி ஆரம்பிக்க என்ன சொல்ல போறாரு அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து ட்விஸ்ட் பண்ற மாதிரி கேள்விகளை வைக்கிறாங்க பத்திரிகையாளர்கள். நீங்க எல்லா கேள்வியும் இன்னைக்கே கேட்டீங்கன்னா நாளைக்கு என்ன கேட்பீங்க, உங்களுக்கு கேள்வி இருக்காது. அதனால தினமும் ஒண்ணு கேளுங்க, ஒண்ணு ஒண்ணா நான் பதில் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரே தவிர அவருக்கு வந்து நேரமும் இல்லை. அவர் வந்து நீங்க அந்த பேட்டியை முழுசா பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அவர் வந்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே கடைசி கேள்வியை இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனாலுமே தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நாளைக்கு வேற ஒரு புதிய தகவல் தமிழக அரசியல்ல குண்டை தூக்கி போட போறாரு அப்படின்லாம் எதுவும் நம்ம எதிர்பார்க்க தேவையில்லை.
இன்னொரு புதிய தகவலும் இன்னைக்கு உலா வந்துச்சு. அது வந்து Annamalai வந்து விருகம்பாக்கத்துல நிக்கலாம், சென்னையில இருக்கிற விருகம்பாக்கத்துல நிக்கலாம், அதனால விருகம்பாக்கத்தை சுத்தி இருக்கிற பல தொகுதிகளை வந்து அதுக்கு ஒரு பாதிப்பும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தி வேற உலா வருது.
ம்.
அந்த செய்தியோட பின்னணி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
இல்ல, விருகம்பாக்கத்துல தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வருது. விருகம்பாக்கத்தை எல்லாருமே வந்து ஒரு ஆப்ஷனா வச்சிருக்காங்க. விஜய் கூட அங்கதான் நிக்க போறாரு அப்படின்லாம் கே பேச்சுக்கள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ விருகம்பாக்கத்துல வந்து பிரபாகர் ராஜா தான் இப்ப கரண்ட் எம்எல்ஏவா இருக்காரு. விக்ரமராஜா தமிழ்நாடு வணிகர் சங்கம் நினைக்கிறேன், அதுல தலைவராக இருக்கக்கூடிய விக்ரமராஜா அவருடைய மகன். ஸோ அவர் வந்து விருகம்பாக்கத்தை சரியாக கவனிக்கவில்லை அப்படிங்கிறது தான் இதன் மூலமா நமக்கு தெரியுதே தவிர எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவான தொகுதியா இருக்கு திமுகவை தவிர அப்படின்னு நினைக்கிறேன். அதிமுகல இருந்தும் நிறைய பேர் விருகம்பாக்கம் தொகுதியை குறி வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி நம்ம வேளச்சேரியை சொல்றோமோ, வேளச்சேரி அதே மாதிரி Annamalai அவர்கள் நிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது, விஜய் அவர்கள் நிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ வீக்கான தொகுதிகளில் விருகம்பாக்கம் இருக்கு அப்படிங்கிறது தான் இதன் மூலமா நமக்கு தெரிய வருது.
இந்தியா pakistan சேர்ந்து விளையாட மாட்டாங்க அப்படிங்கிற நிலைமை மாறி இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாட போறதா நமக்கு வந்து செய்தி வருது. அதோட பின்னணியை சொல்லுங்க.
ஆமா, பிப்ரவரி ஒன்னாம் தேதி வந்து ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி அந்த டைம்ல தான் இந்தியா கூட விளையாட மாட்டோம், அதை பாய்காட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி pakistan வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, bangladesh வந்து ஒரு கோரிக்கை முன்வைத்தாங்க Icc ல. அதாவது இந்தியால எங்களுக்கு பாதுகாப்பான சூழல் இல்லை, அதனால நாங்க வந்து இந்தியால போக மாட்டோம், ஏன் நாங்க விளையாடக்கூடிய போட்டிகளை ஒண்ணு sirlanka ல நடத்துங்க, அப்படி இல்லைன்னா நாங்க எங்க நாட்டிலேயே நடத்திக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்படி தானே பண்ணீங்க, ஆசிய கோப்பை நடக்கும் பொழுது இந்தியாவை வந்து அவங்களுடைய கோரிக்கையை நீங்க வந்து நிறைவேற்றுனீங்க, அதே மாதிரி எங்களுக்கும் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வங்கதேசம் தான் முதல்ல வந்து இந்த கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா முஸ்தபிசுர் ரகுமான் அவரை வந்து ipl ல வந்து விளையாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய சில அமைப்புகள், இந்து அமைப்புகள் போராட்டம் நடத்தினாங்க. ஏன்னா அங்க வந்து bangladesh ல இந்துக்கள் வந்து கொல்லப்படுறாங்க, சிறுபான்மையினர் மக்களை வந்து அவங்க வந்து அத்துமீறி தாக்குறாங்க, அவங்களுடைய வழிபாட்டு தலங்கள்லாம் வந்து அடித்து நொறுக்கப்படுகிறது. வங்கதேசம் இப்படி வந்து இந்திய இந்துக்களை நடத்தும் பொழுது அந்த நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து விளையாடுறது சரியா இருக்காது அப்படிங்கிறதுனால நிறைய இந்து அமைப்புகள் போராட்டம் நடத்தினாங்க. மறுபடியும் சொல்றேன், போராட்டம் நடத்தினாங்க. அவங்க வந்து யாரையும் போய் தாக்கல, இங்க இருக்கக்கூடிய வேறு மதத்தை சேர்ந்தவங்களை தாக்கல, அமைதியான முறையில போராட்டம் நடத்தினாங்க. ஸோ அதனை வந்து கருத்தில் கொண்டுதான் ipl நிர்வாகம் இப்படி ஒரு முடிவு எடுத்தது, பிசிசிஐ இப்படி ஒரு முடிவு எடுத்தது. ஸோ இதை வந்து மனதில் வைத்துக்கொண்டு வங்கதேசம் இதற்கு பழி வாங்கணும், இந்தியா வந்து எங்க கூடயே வந்து பாத்தீங்கன்னா எங்க நாட்டுக்காரரே விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால நாங்க வந்து இந்த இந்தியாவில போய் விளையாட மாட்டோம், இந்தியாவில பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதற்கு வந்து நிறைய குழுவெல்லாம் போட்டு ஆராய்ச்சி பண்ணாங்க. பிசிசிஐ ஒரு ஆராய்ச்சி பண்ணுச்சு அப்படின்னா அவங்க வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அவங்க வந்து இந்தியாவுக்கு சார்பாக நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இவங்க வந்து பல வெளிநாட்டு ஏஜென்சிகளுக்கு வந்து கான்ட்ராக்டை கொடுத்து நீங்கள் போய் இந்தியாவில் ஆய்வு பண்ணுங்க, வெளிநாட்டு வீரர்கள் போய் அங்கே விளையாடுறதுக்கு பாதுகாப்பான சூழல் இருக்கிறதா அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி பல வெளிநாடுகள்ல இருந்து ரெண்டு மூணு குழுக்கள் வந்துச்சு. ஒன்று இத்தாலியில இருந்து வந்துச்சு, இன்னும் ரெண்டு மூணு குழுக்கள்லாம் வந்துச்சு. ஸோ இவங்கெல்லாம் இங்கே வந்து ஆய்வு பண்ணதுக்கு அப்புறமா இந்தியாவில் பாதுகாப்பு இருக்கு, நீங்க உங்க வீரர்களை தாராளமாக அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கையை Icc க்கு கொடுக்குறாங்க. ஸோ அதன் பிற்பாடு தான் Icc என்ன சொல்லுது, அங்கே பாதுகாப்பு இருக்கே, நீங்க போய் வந்து அங்கே விளையாடுங்க. இது ஏன்னா வந்து ஒரு உலகக்கோப்பை போட்டி நடத்துறது வந்து அவ்வளோ சின்ன விஷயம் கிடையாது, நிறைய நாடுகள் வந்து அதில் பங்கேற்கணும், அதற்கான ஏற்பாடுகளை பல பல நாட்களுக்கு முன்னாடியே பண்ணியிருப்பாங்க. நீங்க உடனே எப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டீங்க அப்படின்னா நாங்கள் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி கேள்வி வச்சு நீங்க விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையை Icc யும் விற்கிது. Icc வந்து முதல்ல எடுத்த உடனே வந்து நான் வங்கதேசத்தை வந்து நீங்க இந்தியாவில தான் விளையாடணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தலை, ஒரு ஓட்டெடுப்பு வேற நடத்துறாங்க. வங்கதேசத்தினுடைய கோரிக்கையை நம்ம நிறைவேற்றலாமா அப்படிங்கிற மாதிரி Icc ஒரு ஓட்டெடுப்பு நடத்துது. இதுல பதினாலு ஓட்டுகள் இருக்கு மொத்தம். அந்த பதினாலு ஓட்டுக்கள்ல ரெண்டே ரெண்டு ஓட்டுகள் மட்டும்தான் வங்கதேசத்துக்கு ஆதரவாக விழுது. ஒன்று வங்கதேசம் போட்ட ஓட்டு, இன்னொன்று வந்து pakistan போட்ட ஓட்டு. ஸோ இந்த ரெண்டு ஓட்டுகள் விழுறதுனால இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மீதி இருக்கக்கூடிய பன்னெண்டு ஓட்டுகள் இந்தியாவில் நடத்தலாம், இந்தியாவில் அவர்கள் போய் விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டதுனால இந்தியாவில தான் விளையாடணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வங்கதேசம் தள்ளப்பட்டுச்சு. அதன் பிறகுதான் அவங்க வந்து நாங்கள் பாய்காட் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதற்கு எங்க நண்பர்களுக்கு நாங்கள் துணை நிற்போம். pakistan பிரிவினை அதற்கான வித்து போடப்பட்டதே நமக்கு எங்கன்னு தெரியும், வங்கதேசத்தெல்லாம் போடப்பட்டது. ஸோ அதற்கு வந்து நம்ம வலு சேர்க்கணும், நம்ம என்ன இருந்தாலும் நம்மளுடைய சகோதர நாடு தானே, அதற்கு நம்ம வலு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி pakistan என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் வந்து இந்தியா கூட நடக்கக்கூடிய மேட்சை வந்து நாங்கள் பாய்காட் பண்ண போகிறோம், இந்தியா கூட விளையாட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதன் பிறகு வந்து நிறைய எதிர்ப்புகள் கிளம்பிச்சு. Icc வந்து அவங்களுக்கு சொன்னாங்க, ஒருவேளை நீங்க இந்தியா கூட விளையாடலை அப்படின்னா நீங்க என்னென்னலாம் விளைவுகளை சந்திக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சொன்னாங்க. அவங்களுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்படும், Icc டோர்னமெண்ட் நடத்த முடியாது pakistan ல, அதே மாதிரி இன்னுமே நிறைய அவங்களுடைய அந்த மேட்ச் ஃபண்டு அப்படின்னு கொடுப்பாங்க, மேட்ச் ஃபண்டு கொடுப்பாங்க, அதே மாதிரி ரெவன்யூ ஷேர் கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே கட் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா இவங்க வந்து கொஞ்சம், ஏன்னா pakistan உடைய நிதி நிலைமை என்ன நமக்கு தெரியும், பெரும் பஞ்சத்துல இருக்கு அந்த நாடு. ஸோ அதையெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, Cricket மூலமா அவங்களுக்கு ஓரளவுக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கு. நம்ம இந்தியாவில் ipl நடக்குது, அங்க வந்து மேன் ஆஃப் the சீரியஸுக்கு கார்லாம் பரிசா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா pakistan ல பிஎஸ்எல் நடக்குதுல, அதுக்கு மேன் ஆஃப் the சீரியஸுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா ஐபோன் பரிசு கொடுக்குறாங்க, அயன் பாக்ஸ் பரிசு கொடுக்குறாங்க. ஒரு என்ன சொல்றது, அவங்க ஆமா ஜல்லிக்கட்டை விட கீழே, ஜல்லிக்கட்டுங்கிறது ஒரு நம்ம தமிழ்நாட்டுல ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் நடக்கிறது, அதை விட ஒரு குறைவான இடத்துக்கு போய் தான் பிஎஸ்எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
நம்ம ஜல்லிக்கட்டு ரேஞ்சுக்கு போறீங்க.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதையும் நம்ம வந்து பாய்காட் பண்ணோம்னா நமக்கு கொஞ்சம் வருமானம் பாதிக்குமே அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து கொஞ்சம் இறங்கி வந்திருக்காங்க. இதுக்கு மூணு நிபந்தனைகள் வந்து pakistan விதிச்சிருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, எங்களுடைய ரெவன்யூவை நீங்க அதிகமா கொடுக்கணும். இந்தியாவுக்கு நீங்க அதிகமா கொடுக்குறீங்க, அதே அளவுக்கு எங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கிடையாது, எங்களுக்கு கம்மியாக தான் கொடுக்குறீங்க, அதனால எங்களுடைய ரெவன்யூவை நீங்க அதிகப்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய வியூவர்ஷிப், ஒரு Cricket மேட்ச் நடக்குதுன்னா இந்தியாவில் கிரவுண்டு ஃபுல்லா ஃபுல்லாயிருது. இப்போ கூட நம்ம பார்ப்போம். ஆனா இதே மாதிரி வேறு நாடுகள் pakistan ல மோதுச்சு அப்படின்னா pakistan ல கிரௌடு வந்து வருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதே மாதிரி விளம்பரதாரர்களும் அதிகமா இந்தியாவில இருந்து தான் வர்றாங்க. ஸோ அதனால தான் Icc இப்படி ஒரு முடிவு எடுக்குது. ஸோ ரெவன்யூ விஷயத்துல ஒன்று வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ரெண்டாவது என்னன்னா, இந்தியாவுக்கும் pakistan உக்கும் இடையில பைலேட்ரல் சீரியஸ் நீங்க நடத்தணும், நடத்தி ரொம்ப வருடங்கள் ஆயிருச்சு அப்படின்னு. இப்போ வந்து இந்தியாவும் pakistan உம் Icc போட்டிகளில் மட்டும்தான் நேருக்கு நேர் மோதிக்கிறாங்க. இரு நாடுகளுக்கு இடையில நடக்கக்கூடிய போட்டி வந்து அவங்க வந்து ரொம்ப நாளா நடக்கல. ஸோ அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து எங்களுக்கு நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. மூணாவது என்ன அப்படின்னா, போட்டி முடிந்ததுக்கு அப்புறம் இந்திய வீரர்கள் எங்க கூட கை குலுக்கிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. ஸோ போன தடவை ஆசிய கோப்பையில அதுதான் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது, இந்திய வீரர்கள் கை குலுக்காம வந்தது. அதுக்கப்புறமா அந்த நக்வி தான் கோப்பையை கொடுத்தாரு, அதை கூட வாங்காம வந்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எங்களை வந்து அவங்க டிஸ்ரெஸ்பெக்ட் பண்றாங்க, எங்களை மதிக்கும் வகையில் நீங்க நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. இதுக்கு வங்கதேசம் என்னன்னா, நாங்க தான் அவங்கள கன்வின்ஸ் பண்ணோம், Cricket ரசிகர்களுடைய அனுபவங்களை வந்து நாங்க வீணடிக்க கூடாது அப்படிங்கிற காரணத்துக்குனால நாங்க தான் pakistan ஐ வந்து ரெக்வஸ்ட் பண்ணி விளையாட வச்சோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பெருந்தன்மை அவங்க பேசிக்கிறாங்க. இதுல வந்து pakistan வச்ச கோரிக்கைகள் ஒரு பக்கம் இருக்க, பாய்காட் பண்ண வங்கதேசம் என்ன சொல்லி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, முத்தரப்பு ஒரு நாள் போட்டிகள் நடத்த வேணும் நீங்க. அதாவது முத்தரப்பு போட்டி அப்படின்னா மூன்று நாடுகள் சேர்ந்து விளையாடக்கூடியது, வங்கதேசம், pakistan, இந்தியா மூன்றுமே சேர்ந்து போட்டிகள் நடக்கணுமா, அது வந்து வங்கதேசத்துல நடக்கணுமா அப்படிங்கிற கோரிக்கையை வங்கதேசம்லாம் முன் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து என்னன்னா படுத்தே விட்டான் ஐயா அப்படிங்கிற மாதிரி தான். இரண்டு நாடுகளுமே இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் விளையாட மாட்டோம், இந்தியாவுக்கு வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு Icc கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நிலைமையை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. Icc பயங்கரமா அவங்கள மிரட்டி இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பதினைந்தாம் தேதி தான் மேட்ச் நடக்க போகுது. அதுல இந்தியா தோக்குறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அதாவது இந்தியா வந்து மிக வலுவான டீம் நம்ம சொல்றோம், ஆனா விளையாட்டுன்னு பொழுது அந்த நாள்ல எல்லாரும் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு.
அதுதான விளையாட்டுங்கிறது.
அதான் இந்தியா தோத்தா கூட இவ்வளவு டிராமாஸ் அதுக்கு முன்னாடி நடந்திருக்குல்ல. இது மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. வங்கதேசமும் Pakistan உம் இதை அரசியல் பண்ண பார்த்தாங்க. ஆனா அந்த அரசியல் அவங்களுக்கு எதிராகவே திரும்பிருச்சு அப்படிங்கிறதான் இந்த சம்பவங்கள் மூலமா நமக்கு தெரிய வருது.
நேயர்களே, உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிருங்கள். நன்றி. நன்றி.
நன்றி சார். நன்றி.